இங்கே பேசிய நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை இதே மாநகரிலே நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். திராவிடம் என்கின்ற ஒரு பெயரை கட்சியிலே வைத்துக் கொண்டால் மட்டுமே அது திராவிட இயக்கமாக மாறிவிடாது. நான் அவர்களுக்கும் சொல்லுகிறேன், இங்கே கூட்டத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவருக்கும் சொல்லுகிறேன், இந்த மேடையிலே மொழிப்போர் தியாகி பெரியவர் திரு மாசிலாமணி என்பவர் இங்கே அமர்ந்திருக்கிறாரே, இப்படி போன்ற ஒரு தியாகி அதிமுக மேடையிலே யாராவது அமர்ந்து இருக்க முடியுமா? இங்கே இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லுகிற அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அன்றைக்கு மாணவர் பருவனாக இருக்கிற போது இந்தி திணிப்பை எதிர்த்து போராடி இந்த இயக்கத்தினுடைய மாணவரணி தலைவராகி இன்றைக்கு இந்த இயக்கத்தினுடைய முதன்மை செயலராக இருக்கிறாரே, அந்த வரலாறு அதிமுக காரர்களுக்கு மேடையில் இருக்கிறதற்கு யாருக்காவது இருக்கிறதா? ஏன் இங்கே சொல்லுகிற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் என்னிடத்தில் பேசுகிற பொழுது இந்த துண்டு பிரசுரத்தில் என்னுடைய பெயர் எங்கேயோ ஒரு இடத்தில் இருந்து கொண்டிருந்தது, ஆனால் இன்றைக்கு படிப்படியாக உடைத்து இந்த பொறுப்புக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறாரே, இந்த மாதிரியான ஒரு படிப்படியான ஒரு வளர்ச்சி அதிமுக இருக்கக்கூடிய எந்த மாவட்ட செயலாளருக்கு, எந்த ஒரு மாநில நிர்வாகிக்கு இருக்கிறதா? நேற்றைக்கு அம்மா, இன்றைக்கு சின்னம்மா, இதுதான் அவருடைய வரலாறு. ஆனால் அவற்றுக்குள்ளெல்லாம் போக விரும்பவில்லை. காரணம், இது மொழிப்போர் தியாகிகளுக்கு செலுத்துகிற வீர வணக்க நாளுடைய பொதுக்கூட்ட நிகழ்ச்சி.